Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரில, விசிஆர் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். முத்துப்பாண்டி வந்து ஐடியா வந்து கொடுக்குறாங்க. நம்மளா எதுவும் பேசினா நிச்சயம் வந்து வேலைக்கே ஆகாது. நம்ம எல்லாரும் சேர்ந்து நல்லி மேடம் வந்து பார்ப்போம். அவங்கக்கிட்ட உதவி கேட்டால் மட்டும்தான் உண்டு. ஆனால் அவங்கக்கிட்ட போய் உதவி கேட்குறது வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாது மச்சான். அப்படி பண்ணாதான் நம்மளால் ஏதாவது கொஞ்சமாவது ஜெயிக்க முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நீ சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது. நம்ம எது செஞ்சாலும் யோசிச்சு தான் செய்யணுங்கிற மாதிரி பரணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சரி நம்ம அந்த டீட்டெயில் எல்லாத்தையும் வந்து கலெக்ட் பண்ண அவங்க முன்னாடி எல்லாத்தையும் வந்து சொல்லலாம்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேடம் நான் முத்துப்பாண்டி பேசுகிறேன் மேடம் அப்படின்னு சொல்லி அப்பாயின்மெண்ட் வந்து கேட்குறாங்க. சொல்லுங்கள் முத்துப்பாண்டி, எதுக்காக என்ன பார்க்கணுங்கிறீங்க? தேவையில்லாமல் எதுவும் சண்முகத்துக்கு ஆதரவாக பேசணும்னு நினைக்கிறீங்களா? அது எல்லாம் என்கிட்ட வேலைக்கு ஆகாது மேடம். சண்முகத்தால் சில விஷயங்கள் எல்லாம் புரிய வைக்கிறது கஷ்டமாக இருக்குது. நீங்கள் சண்முகத்துக்கு உதவி செய்ய வேணாம் மேடம், என்ன நடக்குதுன்னு மட்டும் தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது, இது எங்களுக்காக மேடம், அவரை எதிர்த்து நின்று எங்களால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது மேடம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கண்டுபிடிச்சது எல்லாத்தையும் நாங்கள் இன்னொரு வாட்டி சண்முகம் எல்லார் முன்னாடியும் சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் உங்ககிட்ட வந்து எங்கள் தரப்பு நியாயத்தை எல்லாத்தையும் சொல்லணும். இதுக்கு மட்டும் அனுமதி தாங்க மேடம். சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் என்ன வேணாலும் முடிவு எடுத்துக்கங்க, எங்களுக்காக கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள் மேடம். இது எங்களோட வாழ்க்கை சமாச்சார பிரச்சனை அப்படின்னு ரொம்ப ரெக்வஸ்டிவாக வந்து பேசுகிறாரு அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி. சரி வாங்க, ஆனால் என் இஷ்டத்துக்கு தான் நான் முடிவெடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த மேடம் கிட்ட கெஞ்சி கூத்தாடி நான் கேட்டிருக்கேன், அவங்க ஒரு வாட்டி கேட்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் ரகசியமாக இருக்கட்டும் சரியா, யாருக்கும் தெரிய வேணான்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி பரணி எல்லாரும் ஏகப்பட்ட விஷயத்தை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அப்படியே சண்முகம்லேருந்து அந்த அம்மா வீட்டு வாசலில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. நீங்கள் தான் சண்முகம் முத்துப்பாண்டி பரணியா? மேடம் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணுறாங்க, இருங்க ஒரு அரை மணி நேரம் கழிச்சு போங்கன்னு சொல்லிட்டு ஹாலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கேஷுவலாக சுற்றி எல்லாரையும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஃபோட்டோ வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் சமுதாயத்தில் மிகப்பெரிய ஆளுங்களாக வந்து இருக்காங்க. இந்த அம்மா கிட்ட உதவின்னு யாருமே வந்து கேட்டதில்லை. கேட்டாலும் இவங்க உதவியும் செய்ய மாட்டாங்க. இவங்க தரப்புக்கு என்ன நியாயம்னு படுதோ அப்போனா கண்டிப்பாக நமக்கும் உதவி செய்வாங்க. இவங்க நல்லவங்கன்னு சொல்லிட்டியே, அப்படி இருக்கும்போது நம்மளும் நல்லவங்க தானே, நிச்சயம் நம்மளை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் அவங்க காது கொடுத்து கேட்டாலே போதுங்கிற மாதிரி சொன்னோன்னே, வாங்க மிஸ்டர் சண்முகம், நீங்கள் சூப்பராகவே வந்து பேச வந்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்நேரம் சிவனாண்டி ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பார் உங்களை நினச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க, அவர் என்னை பார்த்து பயப்படுறாரா? ஆமாம் சண்முகம், நிச்சயம் அதெல்லாம் உண்மை. அதுக்குன்னு உங்களுக்கு சாதகமாலாம் என்னால் எதுவும் பண்ண முடியாது. எதுக்காக என்னை பார்க்கணுன்னு சொன்னீங்க, அதுவும் ரகசியமா சொல்லுங்கன்னு சொன்னோன்னே, மேடம், நான் முதல்ல அறிவழகனை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லணும். என்ன சண்முகம், இதை தான் நீங்கள் அங்கேயே சொல்லிகிட்டு இருக்கீங்களே, மாப்பிள்ளை நல்லவனை. இல்லை மேடம் அப்படின்னு சொல்லி கௌதம் சம்மந்தப்பட்ட விஷயத்த ஆரம்பத்துலேருந்து முடியிற வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. சரி சண்முகம், இதில் நான் என்ன பண்ண முடியும்? சிவனாண்டி அப்பப்போ என்னென்னமோ கேள்வியெல்லாம் கேட்டுட்ருக்காரு. அதுக்கு நான் அவரை பேசக்கூடாது உட்காரணும்னு சொல்லணுமா? இதெல்லாம் ரொம்ப தப்பு சண்முகம் அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் கண்டுபிடிச்சதெல்லாம் நாங்கள் உங்ககிட்ட வந்து சொல்லிடுறோம், எது நியாயம் எது அநியாயம்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்கன்னு சொல்லி ஒரு பேப்பர் எடுத்து வாசிக்கிறாங்க நம்ம சண்முகம். ஓ, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் போகுது. கண்டுபிடிச்சது எல்லாம் முத்துப்பாண்டி அந்த ஃபைலில் இருக்குது, அதை ஃப்ரண்ட்டில் வைப்பானோன்னே அந்த பெஞ்சில் ஒவ்வொரு பேப்பராக வந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. டேபிள் ஃபுல்லாக வந்து ஏகப்பட்ட அவங்க ஆதாரத்தை வந்து கொடுத்துருக்காங்க நளினி மேடம் கிட்ட. இது எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பார்த்துட்டு இருக்கிறப்ப இவ்வளோ விஷயம் எதிராக இருக்குது மேடம், இது எல்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சிருந்தாலும் இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆளை நான் எப்படி மேடம் வந்து அவங்கள நிப்பாட்டுறது, அதுதான் எனக்கு சுத்தமாக வந்து புரியலை. நான் ஆதாரத்தை வச்சு தான் எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ண முடியும். நீங்கள் சொல்கிறதுபடி கேட்டால் தர்மப்படி நியாயப்படி பஞ்சாயத்தில் ஒரு முடிவு எடுக்கலாம். ஆனால் நான் உட்காந்துருக்கிற இடமே வேறு. அப்படி இருக்கும்போது இதுதான் சரியான பாயிண்ட்டு, இந்த பாயிண்ட்டுக்காக தான் காத்துட்ருக்கேன். இந்த ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துட்டு இவங்க தான் காரணம்னு சொன்னேன்னு வச்சுக்கேன், நான் உனக்கு கிளாப் தட்டி அப்ளாஸ் பண்ணி நிச்சயம் உனக்கு ஆதரவாக வந்து சொல்லுவேன். அதை விட்டுட்டு தர்மப்படி அங்கே நான் எதையும் வந்து முடிவெடுக்க முடியாது. எல்லாத்துக்குமே வந்து காரணம் வந்து தெளிவாக இருக்கணும் சண்முகம், அதுதான் ஜெயிக்கும். நீ ஜெயிச்சிருவேன்னு நம்பிக்கை இருக்குது. எப்போ உனக்கு முருகன் மேலே நம்பிக்கை இருக்கோ நிச்சயம் அவர் உன்னை கைவிட மாட்டார், நிச்சயம் உன்னை ஜெயிக்க வச்சிருவாருன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, சரிங்க நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம், நீ கண்டிப்பாக வந்து ஜெயிச்சிருவப்பா, எனக்கு அதில் முழு நம்பிக்கை இருக்குது. குடும்பத்துக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க, அவன் அவன் அவனோட வாழ்க்கையை வந்து சரியாக பார்த்துக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்போது தங்கச்சிக்காக மற்றவங்களுக்காக என்னென்னமா வந்து கடுமையாக வந்து ஓடிக்கிட்டு இருக்க. உன் அன்புக்கு முன்னாடி நீ நிச்சயம் தோல்வி அடைய வாய்ப்பே இல்லைப்பா. அவங்க மிகப்பெரிய ஆளாக இருக்கலாம், யாராக வேணான்னு இருக்கலாம், ஆனால் உன்னோட நேர்மைக்கு முன்னாடி வில்லன்கள் கூட்டங்கள் எத்தனை பேர் வேணான்னு இருக்கலாம், அதெல்லாம் நிற்கவே முடியாது. ஒரு நாள் இருட்டு வந்து ஜெயிச்ச மாதிரி தெரியும், ஆனால் சின்னதாக வெளிச்சம் வந்துருச்சுன்னா போதும், இருட்டை எல்லாம் ஓடிரும்பா. அதே மாதிரி தான் உன்னை சுற்றி இருக்கிற உண்மையை எல்லாத்தையும் நீ இன்னும் கொஞ்சம் நல்லாவே வந்து பாரு, அதுவே உனக்கு எல்லாத்தையும் புரிய வைக்கும். உனக்கு நான் இதை எது பேசு அதை எது பேசுன்னு சொல்லி ஆரம்பத்தில் வேணால் சொல்லியிருக்கலாம். இப்போ எல்லார விட ஏன் சிவனாண்டியே உன்னை பார்த்து லைட்டாக வந்து பாட்டப்படுறாரு, ஏன் நல்லாவே வந்து பாட்டப்படுறாரு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நிச்சயம் நீ தான் ஜெயிப்ப, கொஞ்சம் சாதகமாக எதுவாக இருந்தாலும் யோசிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப முத்துப்பாண்டிக்கிட்டேருந்து ஒரு விஷயத்தை வந்து எடுக்கிறாங்க, ஒரு பேப்பரை. அதை வந்து பார்த்துட்றாங்க அவங்க அப்பா சவுந்தரபாண்டி. இது எல்லாத்தையும் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு டக்குன்னு வைஜெயந்திக்கு அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. இதுதான் வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்க போகிறான், நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க, நீங்கள் உஷாராக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் தெள்ள தெளிவாக வந்து யோசிக்க முடியும்னு நம்ம சவுந்தரபாண்டி வந்து சொல்கிறாங்க. நான் கூட உங்களை என்னமோ ஏதோ நினச்சேன், ஆனால் முத்துப்பாண்டி இவ்வளோ சூப்பராக வந்து யோசிச்சிருக்கானா. மேடம் முத்துப்பாண்டியை சாதாரணமாக நினச்சிடாதீங்க, அதே மாதிரி Shanmugam bharani மூணு பேர் சேர்ந்தாங்கன்னா எதை வேணாலும் சாதிக்க முடியும். கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே அவன் என்ன கேட்பான்னு தெரிஞ்சிருச்சு. அப்படி இருக்கும்போது நான் இந்த பிரச்சனையை வந்து சமாளிச்சிருவேன். மேடம் இதை இன்னொரு வாட்டி சிவனாண்டிக்கிட்டையும் வந்து கொடுத்து வச்சிருங்க, அதுக்கப்புறம் தான் நம்மளால் தெள்ள தெளிவாக வந்து யோசிக்க முடியும். கரெக்டாக வந்து சொல்கிறீங்க, சரி பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சிவனாண்டிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க நம்ம வைஜெயந்தி மேடம். ஃபோன் அடிச்சுட்டு, என்ன மேடம் திடீர்னு கால் பண்ணியிருக்கீங்க, நாளைக்கு சண்முகம் என்னென்னலாம் கேட்க போகிறாங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிருச்சு, நீங்கள் கொஞ்சம் பாருங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஓகே இதை வச்சு அந்த பையனை ஓட விட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது, இருப்பினும் நம்ம கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சிவனாண்டி வந்து கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அவன் ஒரு சின்ன பையன் நினச்சான், ஆனால் என்னையே பாட்டப்பட வச்சது இல்லாமல் என் மேலே நம்பிக்கை இல்லாமல் என்னோட கிளைண்ட்டெல்லாம் வந்து பேசுகிற அளவுக்கு ஆயிடுச்சா. இத்தனை நாள் வாழ்க்கை வரலாறுல இது மாதிரிலாம் நடந்ததே இல்லையே. இப்போ சண்முகம் உன்னோட அடுத்த மூ என்னப்பா, நீ என்ன செய்ய போற அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சிவனாண்டி வந்து யோசிக்கும் போது நம்ம சண்முகம்லேருந்து எல்லாரும் அவங்க வீட்டிலேருந்து நளினி அம்மா வீட்டிலேருந்து வெளியில் வராங்க. வெளில வரப்போ அவங்க சின்னதாக ஒரு வேல் வந்து கொடுக்குறாங்க. நீ இதை வச்சுக்கிட்டு வாதாடுப்பா, நிச்சயம் உனக்கு அந்த கடவுள் தன்னம்பிக்கையை மட்டும் இல்லை வெற்றி பாதையும் ஈஸியாக வந்து அடைய வைக்க அவர் உதவுவார் அப்படின்னு சொன்னோன்னே, மேடம் இவ்வளோ விஷயத்த பொறுமையாக நிதானமாக எங்களுக்கு என்னென்னலாம் வந்து சந்தர்ப்பம் கொடுக்க முடியுமோ அது எல்லாத்தையும் நேர்மையாக கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நீயும் நேர்மையாக இருக்குன்னு நினைக்கிற, நானும் நேர்மையாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் சொன்னதெல்லாம் கொஞ்சம் கவனமாக வச்சுக்க. நம்ம நினச்சது தான் நடக்கும்னு அர்த்தம் இல்லை. நீ சின்னதாக ஒரு விஷயத்த வந்து விட்டுட்டேன்னா கூட அதை வச்சு அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.